வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்தியாவில் தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு. ஜனநாயக கடமையை நான் சிறப்பாக ஆற்றிட்டேன். நீங்களும் ஆற்றி இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் சில மணி நேரங்கள் உள்ளது. அதுக்குள்ளே ஜனநாயக கடமையான ஓட்டு போடுதல் நிறைவேற்றாதவங்க நிறைவேற்றிடுங்க. வாழ்க வளமுடன். நமக்கு ஒரு சிறந்த தலைவர் வேண்டும் நாட்டுக்கு. அப்போ தான் நாடு வளர்ச்சி அடையும் பொருளாதார நிலையில். அதே சமயத்தில் பாதுகாப்பாகவும் நாம் இருக்க முடியும். நம்ம பார்ப்போம். ஆல்ரெடி ஈரான் israel மேலே ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நேற்று முன்தினம் நடத்தியிருந்தாங்க. அந்த தாக்குதலுக்கு israel பதிலடி கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலைமையில் ஜனாதிபதியான ஜோ பைடன் தாக்குதல் வேண்டாம் அப்படின்னு இஸ்ரேலுக்கு அறிவுரை கூறியிருந்தார். ஆனால் இஸ்ரேலினோட கேபினட் மினிஸ்ட்ரி பல முறை கூடி ஆராய்ச்சி முடிவு பண்ணி போர் ஒரு பதிலடி தாக்குதல் கொடுக்குறதுன்னு முடிவு வந்தாங்க. அந்த பதிலடி தாக்குதல் இன்றைக்கி காலையில் கொடுத்துருக்காங்க. ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரான் பக்கத்தில் இருக்கிற இஸ்பஹான்கிற மாகாணத்தில் இருக்கிற அணு உலைகள் மேலே தாக்குதல் நடத்துறது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அங்கே தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் அந்த தாக்குதல் ஈரான் வெற்றிகரமாக முறியடிச்சிட்டாங்க. தெஹ்ரான் அந்த இஸ்பஹான்கிறது இராணுவ விமான தளங்கள் பல உள்ளன அந்த இடத்துல. இந்த மாதிரி தாக்குதல் நடத்தினதுனால அங்கே அதிகாலையில் ஏர்போர்ட்டில் இருக்கிற விமானங்கள் பறப்பதற்கு தடை செஞ்சு வச்சுருந்தாங்க. ஆனால் நேரம் செல்ல செல்ல அந்த தடையானது நீக்கப்பட்டு இப்போ விமான பயணிகள் விமானங்கள் சகஜ நிலைமைக்கு மாறிடுச்சு. உடைய வெளியுறவு அமைச்சர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நாங்கள் தக்க சமயத்தில் பதிலடி கொடுப்போம் உடனடியாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. Thanks for வாட்சிங்.